காலையில் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆறு மணி ஆயிடுச்சு. ஸோ வந்து சேர்றதுக்கு ஆறு இருபத்தொன்று ஆயிடுச்சுங்க. இப்போ தான் வந்து எல்லோரும் இறங்கினுக்கிறாங்க. Courtallam reached Courtallam. Good morning, good morning, good morning, good morning, good morning
தொண்டை வலிக்குது.
Ji, good morning ji.
ரூமுக்கு வந்துட்டு ரீஃப்ரெஷ் ஆகிட்டு கீழே கிச்சனுக்கு வந்தோம். கிச்சன் வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி மாஸ்டர் வந்து பார்த்தோன்னா சமையல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க மாஸ்டர் பார்த்தோன்னா நைட்டே வந்துட்டாங்க. இவங்க வந்து பார்த்தோன்னா ராஜபாளையம் மாஸ்டர், சூப்பரான ஆள் டைப்பு. ஸோ நைட்டே வந்து சமையல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ ஓகே, டீ காஃபி கொடுத்தாங்க. டீ வேணும் டீ, காஃபி வேணுங்களுக்கு காஃபி. ஸோ எல்லாமே குடிச்சிட்டு ஸோ டிஃபன் வந்து ரெடியாக இருந்துச்சு. சரி ஓகே டிஃபன் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணோம். பொங்கல், சாம்பார், வடை, இது வந்து பார்த்திங்கன்னா அல்வா, இது வந்து பிஸ்கெட் அல்வாவாம். ஸோ அதனால் செஞ்சுட்டு இருந்தாங்க. சரி ஓகே டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. சரி பார்க்கலாம், சாப்பிட்டு பார்க்கலான்னு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் நான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது அல்வா. இது எப்படி ரெசிபின்னு நான் போகும்போது கேட்டுன்னு போகணும், ஏன்னா நம்ம வீட்டில் போய் ட்ரை பண்ணலாம் இல்லையா, அதனால். ஓகே நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்க்கலாம். அடுத்தது குற்றாலம் போகிறோம், பார்க்கலாம். டிஃபன் எல்லாமே சாப்பிட்டு ஸோ திங்ஸ்லாம் பேக் பண்ணிக்கிட்டு மெயின் அருவி குளிக்கலான்னு சொல்லி எல்லாம் போயிட்டுக்கிறோம். ரோடெலாம் பார்த்தோன்னா காலையில் டைம்ன்றதுனால கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. ஏன்னா கூட்டம் ஆக ஆக தான் நிறைய பேர் வருவாங்க. ஸோ இப்போ நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. ஸோ நாங்கள் போகும்போது பார்த்தோன்னா ரொம்ப கொஞ்சம் கூட்டம் கம்மி தான், அந்தளவுக்கு இல்லை. ஏன்னா காலையில் டைம் இல்லையா. நாங்கள் போனது கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஏழரைக்கெலாம் போயிட்டோம். நாங்கள் ஆறரைக்கு ரூமுக்கு வந்து சாப்பிட்டு ஏழரைக்கெலாம் போயிட்டோம். கூட்டம் ஓரளவுக்கு மீடியமாக தான் இருந்துச்சு, அந்தளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஸோ அப்படியே போனோம். போயிட்டு குளிக்கலாம் அப்படின்ட்டு பா பாருங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள். தண்ணி மேலேருந்து ஊற்றுறது தெரியுதா உங்களுக்கு? ஃபஸ்ட் டைம் நான் போகிறேங்க குற்றாலத்துக்கு. சூப்பராக இருக்குது குற்றாலம் உண்மையிலுமே. எல்லோரும் வாங்க, வந்துட்டு நேச்சுரல், இது வந்து நேச்சுரல் வாட்ரு, மலையிலேருந்து வர்றதுனால மூலிகை தண்ணி சூப்பராக இருக்குது. நான் ஆனால் தண்ணி தாங்க ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும் தண்ணி. எனக்கு சொன்னது என்னென்னா ஃபஸ்ட்டு ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும், போக போக சரியாக போயிருன்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி வந்தோம். சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே செம்மக்கே இருக்குது. பாருங்கள் எப்படி வருது அப்படின்னு போயிட்டு தண்ணி. நாங்கள் போகும்போது கூட்டம்லாம் கம்மி தான், அந்தளவுக்கு சொல்லியிருக்க அளவுக்கு கூட்டம் இல்லை. வந்து தலையை நினைக்கிறோம் ஃபஸ்ட்டு குற்றாலம் ஃபஸ்ட்டு ட்ரிப்பு.
இரு, இரு. இந்தா, அப்படியே இங்க மட்டும் கவர் பண்ணு. போடா, அங்க நில்றா. ஏய், குளிக்கிறா?
போயிட்டே தான் இருக்கோம். மைனாதேவி குளிச்சாச்சு. பாருங்க. வீடியோ.
பார்த்தீங்கன்னா எல்லோரும் குளிச்சு முடிச்சிட்டோம். ஸோ குளிச்சு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா நம்ம ரூமுக்கு போயிட்டு ரீஃப்ரெஷ் ஆகிட்டு வேறு ஒரு கோயிலுக்கு போகிறோம். அங்கே போய்ட்டு வீடியோ போடுறோம். Bye friends.